இந்த அட்ரஸ் சொன்னதுக்கு இந்த அட்ரஸ் தான் நினைக்கிறேன்.
கம்மலை இப்படி போடணும்னு நினைக்கிறேன். இப்படி போடணுமா இப்படி போடணுமா?
கோயிலுக்கு எதிரில் இந்த வீடு தான் இருக்குது.
இப்படியா?
ஒருவேளை இந்த வீடாக தான் இருக்கும். இங்கே போய் கேட்டு பார்க்கலாம். இந்த வீடு தான் கன்ஃபார்ம் தெரியுது. கிழக்கு மேற்கு வீதி, கோயிலுக்கு எதிர் வீடு.
நல்லா தான் இருக்கு. ஏய் நல்லா தான் இருக்கு.
ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு புடி பிடிச்சாதான் செட் ஆகும். வருஷம் என்ன ஆகுது போகுது? ஏங்க யாரும்மா வீட்டில்?
யாருங்க?
வெளில வாங்க.
யாரு?
அம்மா, இது கலா வீடு தானே?
ஆமா, நீங்க யார் தேடி வந்திருக்கீங்க?
நான் கலாவை பார்க்கணுமா. நான் சென்னையிலேருந்து வரேன்.
ஏங்க, என் வீட்டுக்கு வந்துட்டு கலா ஊடான்னு கேட்டா அது என்ன? தவ விருந்தாடி வந்திருந்தா கலா வீடுங்கிறீங்க.
ஏம்மா இல்லைங்க, கலா வந்து இந்த ஊரில் தான் வந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டாங்க.
யார் சொல்லுது கலா வீடு?
விசாரித்து தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அப்படி கேட்கணும். நீங்க வந்து கலா ஊடான்னு கேட்டுதான் நான் ஏன் வீடுன்னு சொல்றேன், அப்புறமா கலா ஊடாங்கிறீங்க.
நீங்கள் வெளில வர சொல்லுங்களா.
ஏன்
ஒரு முக்கியமான விஷயமா, நான் பைனான்சியர் வந்திருக்கேன்னு சொல்லுங்கள்.
ஃபைனான்ஸர்?
ஆமாம், போய் சொல்லி வர சொல்லுங்கம்மா.
என்ன ஊர்ல இருந்து ஃபைனான்சரு? யார் வாங்கினா உங்களுக்கு யார் அட்ரஸ் சொன்னா நீங்க எப்படி வந்து கேட்குறீங்க?
ஏம்மா, கலாங்கிற பேரில் வந்து ரெண்டு லட்சம் எடுத்திருக்காங்கம்மா.
ஆ,
ஒரு லட்சம் கட்டிட்டாங்க, பாக்கி ஒரு லட்சம் இன்னும் கட்டலை. ஒரு வருஷமாக இழுக்கடிக்கிறாங்க. அது விஷயமா நான் சென்னைக்கு அவங்க வீட்டுக்கு தேடி போனேன். அவங்க இங்கே வந்திருக்காங்க, அவங்க பூர்வீக அட்ரஸ் இந்த ஊர் தான் சொன்னாங்க.
அங்கேருந்து அவ என்ன ஏமாத்திட்டா வந்து வந்தா கொடுக்க மாட்டாளா?
ஏமாத்திட்டு வரலாமா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல முறை அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டேன். நீங்கள் போயிட்டு வர சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன். உங்கள்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? நீங்கள் போயிட்டு வர சொல்லுங்க, போங்க.
இருங்க வரேன். ஏய், எங்கடி இருக்க?
போ.
ஏண்டி
என்ன என்னமோ ஊர்ல கடன் வாங்கியிருக்கியான், ஃபைனான்ஸுங்கிறாரு, என்னமோ ரெண்டு லட்ச ரூபாங்கிறாரு, ரெண்டு வருஷமா கொடுக்கலங்கிறாரு. யார் அது? என்ன பிரச்சனை?
யாருடி இங்க யாரி வந்தா?
உன் பேரை தான் சொல்லி கூப்பிடுறான் அந்த ஆளு.
ஏம்மா இங்கே வந்து பேசுங்கம்மா. அங்கே என்ன உள்ள பேச்சு, இங்கே வந்து பேசுங்க.
உடனே வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான். கலா கலா
போம்மா.
யார் நீங்க?
கலா ஊடுன்னு வேற சொல்லு.
யார் நீங்களா?
ஆ,
ஏம்மா அந்த பைனான்ஸ்லேருந்து வரேம்மா.
எந்த ஃபைனான்ஸு?
எந்த பைனான்ஸா?
ஆ,
கடன் எடுக்கும்போது தெரியல உங்களுக்கு பைனான்ஸ் எதுன்னு.
நான் உங்ககிட்ட எந்த கடனும் வாங்கலையே.
ஏம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு லட்சம் பணம் வாங்கினீங்கல்ல?
ஆமாம் வாங்கினேன்.
ஆ, ஒரு லட்சம் கட்டிட்டீங்க, இன்னும் ஒரு லட்சம் கட்டாமல் ஒரு வருஷமாக இழுக்கப்படுறீங்க.
ஆமாம். ஏங்க அது நீங்கள் யாருங்க கேட்குறதுக்கு?
ஏம்மா நான் தாம்மா மேனேஜரு, ஆள் அனுப்பிச்சி விட்டா யாரும் வரல.
எந்த மேனேஜரு?
எந்த மேனேஜரா?
ஆ,
அந்த பேங்கோட மேனேஜரே நான் தான்.
எந்த பேங்க் மேனேஜரு?
நீங்கள் வந்து லோன் எடுத்ததுக்கு ஆதாரம் அந்த இருக்கு பாருங்க, உங்களோட ஃபோட்டோ ஒட்டி அந்த பாருங்க, இங்கே பாருங்க, நீங்கள் தான் கையெழுத்து போட்டு லோன் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், என் ஆதார் கார்டு தான் இது.
ஆ, அதுதான் லோனு வந்து
ஏங்க என் ஆதார் கார்டு இது நான் உங்ககிட்ட வாங்கலை. நீங்கள் யார் என்னன்னு அதை முதல்ல சொல்லுங்கள். சத்தம் போடாமல் மெதுவாக பேசுங்க. யார் நீங்கள்?
மெதுவாக பேசுகிற விஷயம் இது கிடையாதும்மா.
ஆ,
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருஷம் ஆகுது நீங்கள் வாங்கின பணத்தை கட்டாமல்.
ஏங்க நான் வாங்கினதெல்லாம் சரிதான், நீங்கள் யாருன்னு சொல்
ஏம்மா சென்னையிலேருந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்,
ஏங்க இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் என்ன நினைப்பாங்க? என்னமோ கடைக்காரங்க வந்து எங்க என்ன
அக்கம் பக்கம் கேட்கட்டும்.
நீங்கள் யாருன்னு
கேட்கட்டும்?
ஏன் தனிப்பட்ட முறையிலே வந்து பைனான்ஸ் வந்து வாங்குனீங்க?
சொல்லுங்கள் முதல்ல. எந்த ஃபைனான்ஸு?
பத்து பேர் வந்து.
எந்த ஃபைனான்ஸு?
ஏம்மா பைனான்ஸ் பேர் அதில் போட்டிருக்கு, நீ படிக்க மாட்டியா? படித்த பொம்பளை தானே நீ.
என் ஆதார் கார்டெலாம் ஃபைனான்ஸ் பேர் இல்லை. எந்த ஃபைனான்ஸ் நீங்கள்?
எது ஆதார் கார்டில் எந்த பைனான்ஸில் வாங்கின எல்லா முழு விவரமும் அதில் இருக்குது அந்த சீட்டில்.
ஆ, ஏங்க நான் வாங்கினேன், சென்னையில் வாங்கினேன் ஃபைனான்ஸ் நான் வாங்கினேன், இங்கே நான் வாங்கலை.
ஏம்மா நான் மேல இடத்துல மும்பைக்கு தகவல் கொடுக்கணும், கையெழுத்து போடுங்க.
ஏங்க முதல்ல ஒரு புரிஞ்சுக்கோங்க.
நான் சொல்றத கேளுங்க.
நீ ஃபைனான்சர் தான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்?
ஆ
யா- அவன் வாங்கினது வேற கடன், ஆனா நீ கொண்டுட்டு வந்திருக்கிற பேப்பரு
யார் கடனு?
ஏங்க நான் சென்னையில் வேற ஒருத்தர் வாங்கினேங்க.
வேற. உன்னை பார்த்தவங்கள அப்ப நீ
சென்னையில வந்து நீ வாடகை வீட்டுல இருந்து அங்க கட்டுனா நாங்க ரெண்டு மூணு மணி நேரம் ஆள் அனுப்பிச்சு பார்த்தோம், நீங்க இல்ல.
ஆமாம்.
பூர்வீக அட்ரஸ் வச்சு ஆதார் கார்டு வந்து ஜெராக்ஸ் இருக்கு உங்க ஆதார் கார்டு. நீங்க பூர்வீக ஊர்ல வந்து தங்கிட்டா தெரியாம போயிடுமா?
ஓ இப்போதான், ஏய் இருடி, இப்போதான் புரியுது. யோ அந்த கூல் மாமா சேனல்காரன் தானே நீ?
வாங்க அப்படி. ஆ யாரு?
அந்த கூல் மாமா சா இது வச்சு நடத்துகிறானே, ஃபைனான்ஸ் வச்சு நடத்துகிறான் அந்த சேனலு.
அது கூழ் மாமாவா இருக்கட்டும், வேற பூ மாமாவா இருக்கும், அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
யோ நல்லா வாயில வந்துட போகுது.
இங்க
என் பொம்பளை
என்ன
பாருமா,
கிட்ட எப்படி பேசுற நீனு?
ஊரு பிராடு உலக பிராடையே வச்சு ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது அந்த கும்பல்.
யாரு யாரு ஃபைனான்ஸ் பண்றா? கடன் சொல்லி வருவீங்க, வீட்டில் ஒன்று போடுவீங்க, வண்டியில் ஒன்று போடுவீங்க.
யோ அன்னைக்கே அந்த ஆளை நான் இழுத்து விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இழுத்து விடுவேன்னு சொன்னேன்.
ஏமா அந்த ஆளை வந்து ஆ அந்த ஆளுக்கு நான் யாரா?
என்ன நீ யார் அந்த ஆளுக்கு? அந்த ஆளுக்கு நீ யார் முதல்ல? ஆ
அவன் கூட பிறந்த அண்ணன். ஏற்கனவே வந்து வா காசு கேட்டதுக்குமா கேளுங்க, நீங்களே கேட்டதுக்கு கையை பிடிச்சிட்டு தான்ட்டு பை போட்டுட்டாங்க பொம்பளைங்க.
ஓஹோ ஆ
சரி நம்ம பொம்பளை விஷயத்துல தலையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தான்.
ஆமா. ஆ இப்பதான் தெரியுது அந்த பிராடுக்காரோட அண்ணனா நீ?
நீங்க என்ன சட்டம் பேசுறீங்க, என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? அம்மா ஃப்ராடு கிராடு பேசாதம்மா.
சரி சரி சரி.
லோன் வாங்கும்போது அந்த ஃப்ராடுக்காரன்னு தெரியும், அது கொடுங்க சீட்டை.
ஆ யோ இது என் ஆதார் கார்டு கொடுக்க முடியாது. இந்த ஆதார் கார்டை நான் கொடுத்தனால நீ அந்த அட்ரஸ் வச்சு வந்திருக்கியா?
ஏன் அவரு அண்ணான்னு சொன்ன என்ன
இது வந்து ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் ஃபைல்.
ஆ
தெரியாதவங்க கிட்ட என்னடி பேசிட்டு இருக்க?
ஏ அது ஒரு டுபா குருடி அந்த ஆளு.
இங்க பாருமா, எது டுபாக்கூரு,
ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு ஐயாயிரம்
நீ தான் சொன்னி என்ன
எது
ரூபாய்க்கு
அசலு சோள
டுபாக்கூரு?
சொல்ற.
கட்டுறன்னா
இங்க ஒழுங்கு மரியாதை பேசு.
அதுதான்டி. ஏ வாய மூடியா.
எங்க அண்ணனை பத்தி பேச உனக்கு எந்த தகுதியும் கிடையாது.
வாங்கினது ஐம்பதாயிரம் ரூபாடி.
வாங்கின பணத்தை கட்ட துப்பு இல்ல பேசுது இது.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய் வட்டி வாங்கிட்டாங்கிட்ட அந்த ஆளு.
ஓவரா ஒண்ணு இங்க சத்தம் போட்டுட்டு இருக்காத, அவ்வளவுதான்.
வாடகை விட்டு விட்டு ஊட்ட விட்டு காலி வந்துருச்சு. ஸோ உனக்கு
ஆமா
காலிலாம் பண்ணிட்டு வரல, வருவாங்க
சொந்தமா ஃப்ரெண்டா என்ன இது
ஆ
வருவாங்க.
அடைக்கலம் கொடுத்து ஆக்கி போட்டு இறக்கி போட்டு வச்சிருக்கேன் நீ?
ஆமா.
யார் எங்க வீட்டுக்கு வந்தவங்களை கழுத்து பிடிச்சா வெளியே கிளம்புங்க.
ஆமா, கடைக்காரன் உன்னை தேடி வந்திருக்காண்டி வீட்டை விட்டு வெளில போடுன்னு நீ
என்ன ஒப்ப வீட்டுக்காரனை கொண்டாந்து கொடுக்குறீங்க நினைக்கிறீங்க?
யோ
சொல்லணும்.
காசு என்ன சும்மா கொடுத்தா?
முதல்ல கிளம்பியா முதல்ல. இல்ல உனக்கு அந்த
வட்டிக்கு தானே
இவ்வளோ ஒரு ரோசம் கட்ட பொம்பளையாட்டுக்கு நீ உனக்கு
ஆளையாவது விட்டு ஆமா நான் ரோஸ் கட்டு போயிட்டேன், மாநாடு போய் பார்த்தேன்.
இங்க பாரு, பொம்பளை கும்பல் தான் அவ்வளவுதான்
ஏ
மரியாதை கட்டு போய் தெரிஞ்சுக்காமா சொல்லிட்டேன்.
சொல்ற மரியாதை உனக்கு. ஆ
பொம்பளைங்கிற ஒரே காரணத்தால் தான் அடக்கி வாசிக்கிறேன்னா என்னோட அவதாரத்தை காட்டுவான்.
என்ன நீ ஓசல் கொடுத்துட்டியா? காசு நான் ஓசல் கொடுத்துட்டியா?
யோ நீ எப்படி நீ முதல்ல இங்க வந்து ரெண்டு பொம்பளைங்க இருக்கணும்னு வச்சு நீ வந்தியா நீ?
நீனு வட்டி வாங்கல
ஏமா இங்க பாரு, ஒரு லட்சத்தி இரு இருபதாயிரம் வட்டி.
ஆ
இப்போ வந்து போன சார்ஜ் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எதுக்கு எதுக்கு
எதுக்கு?
எல்லாத்தையும் பணம் கொடுத்தாதாம்மா போவேன்.
நான் வாங்கினது ஐம்பதாயிரம் ரூபாய், வட்டி கொடுத்த ஒரு லட்சம் ரூபாய்.
நீங்கள் வந்து நீ பணத்தோட வந்தாதாம்மா நான் போவேன்.
ஆ
நீ இந்த கதைலாம் நீங்கள் விடாதீங்க, போயிட்டு எங்கேயா பணம் ஏறு.
நீ போலீஸுக்கு, நான் போலீஸுக்கு போன் பண்ணிடுவேன்.
யோ நீ கிளம்பியா முதல்ல?
போலீஸா?
நான் போலீஸுக்கு போன் பண்ணிடுவேன்.
போலீஸ் ஸ்டேஷன் ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டு தான் வந்தோம்.
என்ன சொல்லிட்டு வந்த நீ?
என்னத்த சொல்லிட்டு வந்தீங்க?
வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது?
யோ நீ கிளம்பியா
எவ்வளவு நாள் ஆகுது?
வட்டியும் கட்டல,
முதல்ல?
சரி,
பசலும் கட்டல.
யோ நீ கிளம்பியா முதல்ல?
எவ்வளவு வட்டி கட்டிருக்கோம்? எவ்வளவு வட்டி கட்டணும்?
கேட்டால் எங்கள் குடும்பத்தை இருக்குது, எங்கள் அண்ணனை இருக்குது. இந்த பொம்பளை
அப்படிதான் பேசுவேன்.
ஆமா, இப்ப நீ பேசுனியா?
ஈனம் கட்டவன் மானம் கட்டவன்.
வாங்கும்போது எங்கள் அண்ணன் கிட்ட தானே வாங்கினது.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபா வட்டி வாங்குனீங்க, சும்மாவா வாங்குனீங்க? ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சம் தரேன்.
நீ எப்படி கூழ் மாமா அவன் இவன்னு சொல்லலாம்?
ஆ அவன் இவன் தான் பேசுவான். அந்த ஆளுக்கு அந்த ஆளுக்கு என்னையா மரியாதை?
அப்ப நீ பொம்பளை பொம்பளைங்கிற
ஏ அந்த ஆள் சரியில்லைன்னு சொன்னல, அந்த ஆள்கிட்ட ஏன் பணத்தை வாங்குனீங்க?
ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு வட்டி வாங்கினாலே ஆ கொடுக்கும் போது நல்ல மாதிரி தான் பேசி கொடுத்தான்.
இங்க பாரு, நானாவது ஒழுங்கா பேசிட்டு போவான்.
யோ கட் இங்க பாரியா, கூழு மாமா மாமாவே நாங்கள் துரத்தி விட்டோம்.
என் தம்பி மறுபடியும் வந்தான்னு வச்சுக்கோ, கூழ் மாமா அவ்வளோதான்.
நீ என்ன ஆளா?
போமா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, பணம் இல்லாமல் இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டான்.
கிளம்பியா முதல்ல? வந்துடுறான்.
நீ
நான்
அது ஒரு
கிளம்புடி.
வீட்டில் உள்ள பொருளும்
ஏன் நீ எந்த வீட்டுல உள்ள பொருள் எடுத்து போடுவா?
மொட்டை, இது ஒரு சொட்டை.
எந்த வீட்டில் நீ தானே தங்க வச்சிருக்கிறா?
எந்த நான் தங்க வச்சிருந்தா?
தங்க வச்சிருந்தா
வீட்டில் உள்ள பொருளை அண்டா
நான் தங்க வச்சிருந்தா
ஏன் என்னத்துக்கு?
குண்டா எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
ஏன் என்னத்துக்கு அண்டா குண்டா எடுக்கணும்? எடுத்துன்னு வச்சுக்கோ, நல்லா மரியாதை கட்டு பேர் தெரிஞ்சுக்காமா.
ஒன்னு என்ன இப்ப போன்னு சொல்ற, மானங்கட்ட போய் உக்காந்துருக்க.
ஏமா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, சொல்லுங்களாம்மா.
என்ன பெரியவங்க நீங்க இருக்கீங்களே சொல்லுங்கம்மா.
நீ யாரா தெரியல, நீ வந்து
ஆ
ஆ
என் வீட்டுல சேர் போட்டு உக்காந்துருக்க. அம்மா மானங்கட்டு போய் போங்கிற, போக மாட்டேங்கிற.
ஆ உன் வீட்டில் வந்து அப்படியே பெரிய இது பண்ண நான் வரல.
அப்புறம் என் சொந்தக்கார என் சொந்தக்காரி வர்றதுக்கு என்னமோ என் சொந்தக்காரி அனுப்ப சொல்றேன், என் வீட்டு சாமானை எடுத்து போடுங்க.
உன் வீட்டுக்கு அப்படியே பாய் போட்டு படுத்து
யோ உனக்கு
ஆ அப்புறம்
சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்கேனா?
அவ்வளோதான் மரியாதை.
எதுக்கு வந்த நீ?
போயிடல எடுத்து இறுக்கிட்டு போயிட
எதுக்கு வந்த?
ஏம்மா
இழுத்துட்டு
முடியாது
கை
போங்களா?
சொல்லிட்டா.
நீட்டாதம்மா, மறுபடி மறுபடி சொல்கிற பொம்பளைங்க.
என்ன உனக்கு ரொம்ப பொம்பளைன்னா ஆம்பளை மாதிரி பேசியா நீ முதல்ல? பொம்பளை பொம்பளை மாதிரி ஆம்பளை கிட்ட பொம்பளை மாதிரி பேசுறீங்க.
ஆம்பள்கிட்ட தானே பணம் வாங்கினா, ஆம்பள்கிட்ட தானே வாங்கினா, பொம்பள்கிட்ட வாங்கினா?
ஆ யோ வாங்கினா ஆம்பளை வாங்கினா ஆம்பளை வாங்கினா ஏறிட்டு வருவியா, எகிரிட்டு வருவியா? கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா?
ஏம்மா இதெல்லாம் என்ன பொம்பளை அப்படி ரோசை உள்ள நீ நீ ஊரை விட்டு
ஏய் அன்னைக்கு பொழைக்கி வந்த ஏ பொழைக்க வந்த ஊர்லயே உன் கூழ் மாமா இருக்கான் பாரு, உங்க அண்ணன் பூ அவனே ஒன்றும் பண்ண முடியாம அறுத்துட்டு அமுச்சிட்ட.
அந்த மாமாட்ட தான் ரெண்டு லட்சத்து பணத்தை வாங்கிட்டு வந்து இப்படி ஏமாத்துற.
நீ என்னத்துக்கு வந்த? நீ என் ஊரு சொந்த ஊர்ல வந்து நீ நல்லா பருப்பாட்டிருவியா?
சீவி சிங்காரிச்சு நகை நட்டு எடுத்து போட்டுக்கிட்டு ஊர்ல சென்னையில வந்து வாடகை வீட்டுல இருக்கு திங்க நாய் இது வந்து கடன் வாங்கிட்டு வந்து இங்க
யோ இந்தாயா. யோ யார
மரியாதை உனக்கு அவ்வளவுதான்.
ஏய் கையாடு கையாடு
நாய்ங்கிற? யார நீ நாய்ங்கிற?
நாயிங்கிற அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
கையாடு,
யார நாய்ங்கிற?
மரியாதையா பேசு. யாரு
யோ
என்ன மரியாதை பேச?
நாய்ங்கிற? யாரு நாய்ங்கிற?
சென்னையில தான் உன் ஆட்டம் வலியும்.
அந்த பொம்பளை பஸ் கடத்தை கட்ட சொல்லு,
அக்கம் பக்கம் அக்கம் பக்கத்துல
என்ன
மரியாதை
பொண்ணு என்
உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை
கடன்
சொந்தக்கார பூரா ஒன்னால
சொல்லிட்டாமா.
கொடுத்துட்டு சட்டை பிடிக்குது.
பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
ஆ நாங்க சொந்த ஊர்ல வந்து
ஒழுங்கா கிளம்பு.
நான் அப்ப
இருக்கிறோம். நீ ஒன்னும்
உதவாங்கி போற நீ.
கிளம்புறேம்மா. கிளம்பி இந்த ஊர் ஸ்டேஷன்ல நாங்க கேஸை
பருப்பாட்ட முடியாது தெரியுமா? யோ
நீ போய் கொடு, நீ போய்
கொடுத்துட்டு
போயா முடிஞ்ச பாத்துக்க பையா.
கொடு,
எங்க ஆபீஸ்ல இருந்து பத்து ஆளுங்களை வர சொல்லி
போய்
கிளம்பியா கிளம்பியா போயா.
இந்த பொம்பளை கைது பண்ணிட்டு போக சொல்றோம்.
யாரு பொம்பளையானு கூட பார்க்காம நீ
ஆ பாத்துக்கலாம் போயா.
அப்புறம் என்ன பொம்பளையா?
பொம்பளை அவ இவன்னு
ஆ
பொம்பளை நான் என்ன புடைய பிடிச்சி இழுத்தா?
கையை வச்ச இழுப்பா.
ஏன் இல்ல இல்ல
ஏற்கனவே எங்க அண்ணன் என் தம்பி பணம் கேட்டதுக்கு கையை பிடிச்சிட்டான்னு சொல்லி அந்த கூழ் மாமா என் தம்பி வெளில இது கேஸ் கொடுத்துருக்கேன்.
ஆமா, இப்ப நீ வந்திருக்க, இப்ப நீ வந்திருக்க.
அப்படிதான் கொடுப்ப. இப்ப நீ வந்திருக்க, உன் மேல கேஸ் கொடுப்பான்.
இது மாதிரி பிராடு வேலை பண்ணி இன்னும் பத்து லட்சம் போட்டு இழுக்கலான்னு
யாரு
யாரு
பாக்குறீங்களா?
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு லட்ச ரூபாய் வட்டி வாங்கியே தின்னுட்டீங்களாடா பாவிங்களா பாவிங்களா.
ஆ ஒரு லட்சமா? ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு எல்லாம் நீட்டா ஒர்க் பண்றதுக்கு யார் சம்பளம் கொடுப்பா?
என் வயிற்றுல அடிச்சுட்டா ஒரு லட்ச ரூபாய் வாங்கி தின்னுட்டீங்களாடா. ஆமாண்டா, நீங்க ஏசி போட்டு நீ ஏசி போட்டு
நீ கொடுக்குற வட்டி தான்.
ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ்னு உட்காந்து
ரூம்ல உட்காந்துருப்ப, அதுக்கு ஏன் வட்டி காசை வட்டி காசை வாங்கியே தான்டா
அந்த ஏசியில வந்து ஒரு நாள் வெயிட் பண்ணி தானே பணம்
பணத்தை வாங்கி
அறுத்துக்கிறீங்க.
வாங்குறீங்க.
கொட்டிக்கிறானோ.
ஆ கொடுக்குற ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு.
எங்க போய் சம்பாதிச்சு கொட்டை கட்டி வாயை கட்டி
போம்மா, நீலாம் வந்து பொம்பளை
ஆ
இவங்ககிட்ட தான்
ஜென்மமே கிடையாது.
நீ
கொட்ட வேண்டியதா இருக்கு.
அவ கூட சேர்ந்துட்டு நீனு மாரடிக்கிற,
ஆம்பளை ஜென்மம் முதல்ல.
யாரு
ஆ
உனக்கு எனக்கு பேச்சு கிடையாதும்மா.
ஏ பாரு, நீ என் வீட்டுல என் என் வீட்டை சாமான் எல்லாம் தூக்கி வெளியே போடுவேனால தான் நான் இப்ப பேசுறேன்.
உன் ஃப்ரெண்டை சொந்த பந்தமா அடக்கி வச்சுக்கோ. ஆமா, உன் வீட்டுல தங்க வச்சுக்க சொல்லிட்டு தான் நான் எடுக்க
யோ
இப்ப என் வீட்டு
வந்தேன்.
நீ போறியா இல்லை என்ன என்ன எடுத்துட்டு இருக்கிறேன்னு
வாசல்ல தான் நீ நிக்கிற.
போறேன், இப்ப போறேன்.
தெரிஞ்சுக்க மரியாதை.
ரெண்டு பேருக்கும் சொல்றேன்.
கிளம்ப முதல்ல.
அம்மா நீங்க தான் சாட்சி, நான் கிளம்புறேன்.
என்ன அந்த அம்மா வர சாச்சா?
ஒழுங்கு மரியாதை இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் எல்லாரும் போலீஸோட வருவோம். பணத்தை எடுத்து வைக்கிறீங்க.
நீ ஒரு மணி நேரத்துல இப்ப நீ இடத்த விட்டு காலி பண்ணல, உன்னை அவ்வளவுதான் மரியாதை
இதுங்கெல்லாம் என்ன பொம்பளைங்களா? இதுங்க
ஆமா,
கட்டு பாரு. யோ சொந்த ஊர்ல இருந்து என்னென்ன
பணத்தை வாங்கும் போது இழுச்சுக்கிட்டு சார்
பொம்பளையான்னு சொல்றதுக்கு
பண்ணிருந்தியா? ஆ ஆ ஆமா சார், சென்னையில தான் நீங்க ஓ ஓ ஓ ஓங்க முடியும்.
கொடுங்க சார் நாங்கள் சரியா கட்டிடுறோங்கிறது வந்திருக்க. சென்னை விட்டு ஊரை விட்டு ஏமாத்திட்டு வந்துருச்சு பணத்தை வாங்கிட்டு. இது மாதிரி எத்தனை கம்பெனியில் வாங்கிட்டு ஏமாத்துறீங்க?
ஆமாயா ஆமா, சொந்த ஊருக்கு வந்துட்டோம் நாங்க.
எங்கடி இந்த மாதிரி ஆளுகிட்ட போய் தேடி
சொந்த ஊர்ல தான் எல்லாம்
சொந்த
வாங்கிட்டு
பண்ணுவோம்.
பொறுப்பு கொடுத்தானே வாங்க.
நீ ஒரு பருப்பு இந்த சொந்த ஊர்ல இருந்து ஆட்ட முடியாது. கிளம்பு கிளம்பு முதல்ல.
சொந்த ஊர்ல சென்னையில இனி சென்னை பக்கமே நீ வர
ஆ ஏ நீ
யாரு?
முடியாது, பாத்துக்கோ.
ஆமா, இவரு சென்னையா விலைக்கு வாங்கி வச்சிருக்காரு.
ஒன்றும் உங்க ஒப்பம் ஊர்ல, அது எங்க ஊரு. கிளம்பியா முதல்ல.
இந்த மாதிரி ஆளை நல்லா வீட்டுல குடி வைமா,
நீ சென்னையா விலைக்கு
ஆ பரவாயில்ல, நீ ஒன்றும் பண்ணுவ போ.
உன் ஊரு உன்னை மதிக்க விளங்கும். போம்மா, நான் ஆளோட வரேன், போம்மா.
ஏ நீ வா வா போ போ,
நான் வரேன், வந்து உங்களை நான் கவனிச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன பண்றேன்னு பாரு.
அதான் ஒன்ன மாதிரி ஒன்ன மாதிரி ஒரு நாலு
பார்த்துப்போம் போ
எல்லாம் பொம்பளைங்க இதுங்க.
கடைக்காரன் வந்தான்னா.
போ போ.